தம்பி, உங்க பேரு?
அஸ்வந்த்.
அஸ்வந்த். எந்த ஊர் உங்களுக்கு?
கேரளா.
கேரளா. உங்க பேரு?
அபிநந்த்.
அபிநந்த். அபிநந்த், உங்களுக்கு எந்த ஊரு?
எனக்கு கண்ணூர். கண்ணூர், கேரளால கண்ணூர்.
கண்ணூர். இங்க என்ன பண்றீங்க?
இங்க வெறுതെ சும்மா சுத்தி
சும்மா அப்படி ஜாலியா சுத்தி பாக்குறீங்களா? சரி, ஓகே, பரவாயில்ல. பாவம்னா என்ன, சாபம்னா என்னம்மா தம்பி? பாவம்னா என்ன, சாபம்னா என்ன?
பாவம்.
தைரியமா பேசுங்க. பாவம்னா என்ன, சாபம்னா என்ன?
எனக்கு தமிழ் தெரியாது.
சரி, பரவாயில்ல, நீங்க சொல்லுங்கம்மா.
தமிழ்.
பாவம்னா என்ன? மைக்கு நேரம் வச்சுக்கோங்க.
எனக்கு கரெக்டா தெரியாது அது சொல்றதுக்கு.
சரி சரி சரி, ஓகே. நம்ம ஏதாவது ஒரு பாவம் செஞ்சிருப்போம் இல்லையா? நீங்க எதுவும் பாவம் செஞ்சது இல்லையா?
ஆ, இல்ல, தெரிஞ்சு எதுவும் பாவம் செஞ்சது இல்ல.
சரி, பாவம் செஞ்சிருக்கீங்களா? உங்க மனசாட்சிப்படி பாவம் எதுவும் பண்ணிருக்கீங்களா?
இல்லன்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே. பாவம்னா ஒருவேளை நம்ம தெரியாம பண்றது பாவம்.
ம்.
இப்ப நம்ம குடும்பத்துக்கு, நம்ம பேரண்ட்ஸ்க்கு தெரியாம செய்யறது பாவம்.
ம்.
சில வார்த்தைகள் கடும் சொற்கள் பேசுறோம், அதுவும் பாவம் இல்லையா? அது பாவம் தானே?
அது பாவம் தான்.
சரி, ஓகே. இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா மனப்போக்குனா போக்குல நம்ம கடவுளுக்கு பயம் இல்லாம, பேரண்ட்ஸுக்கு பயம் இல்லாம நம்ம எப்படியோ வாழ்றது ஒரு பாவம் தானே இல்லையா?
பாவம். ம்.
அது ட்ரூவா நோவா?
ட்ரூ தான், ட்ரூ தான்.
போல்டா பேசுங்க.
ட்ரூ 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 தான்.
ட்ரூ தானே? சரி, ஓகே. இன்னைக்கு நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக தன் ஜீவனையே கொடுத்த ஒருவர் உண்டு. அவர் யாரும் தெரியுமா?
யாரு?
வாங்க, உங்களுடைய பாவங்களுக்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக, சாபங்களுக்காக ஒருவர் ஜீவனையே கொடுத்தார்.
ம். ம்.
அவர் யாரும் தெரியுமா?
நிறைய பேர்.
காந்திஜி.
மகாத்மா காந்திஜியா?
காந்திஜி.
மகாத்மா காந்தி ஜி இது நமக்காக ஜீவனை கொடுத்தாரா? நம்ம பாவத்துக்காகவா?
இல்ல.
மகாத்மா காந்தி வந்து நம்ம பாவத்துக்கு இல்லையா, நமக்காக, அந்த உலகத்தினுடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டின்னு சொல்லுவோம்.
ம்.
ஆட்டுக்குட்டியா? வேற இயேசு.
கை கொடுங்க. ஓகே, சொல்லுங்க. நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டவர் ஒருவர் உண்டு. அவர் யாரு?
യേശു ക്രിസ്തു.
இயேசு.
ആ, യേശു.
Super super. உங்க பேர் என்ன பேரு?
അഭിനന്ദ്.
ஓகே, அபிநேத். அபிநேத் அழகா சொன்னாங்க, நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டவர் ஒருவர் உண்டு, ஆட்டுக்குட்டின்னு சொன்னாங்க. ஆண்டவரா இயேசு கிறிஸ்து இல்லையா?
ஆ.
சரி, ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய பாவங்களுக்காக சாபங்களுக்காக மரித்தவர் ஒருவர் உண்டு, அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. விசுவாசிக்கிறீங்களா?
ஆ.
விசுவாசிக்கிறீங்களா? சரி, பரவாயில்ல. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறாரு. சரிங்களா? ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறாரு. நீங்க இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில இனி ஒரு அற்புதங்களை, ஆச்சரியமான காரியங்களை உங்க வாழ்க்கையில நிச்சயம் ஆண்டவர் செய்வார்மா. சரிங்களா?
சரி.
சரி, இந்த வார்த்தை உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனமா இருந்தா நம்ம மீடியாவுக்கு சொல்லுங்க. சரி, பேசுங்க.
நீங்க பேசுனது இப்போ யூஸ்ஃபுல்லா இருக்கு. இப்போ புதிய ஒரு நாலேஜ் தெரிஞ்சிருக்கு. இதுவரை தெரியாத ஒரு நாலேஜ் நீங்க சொல்லி கொடுத்துருக்கு.
ஓகே, இதுல இருந்து என்ன என்ன நீங்க கத்துக்கிட்டீங்க?
இப்போ பாவம் என்ன சாபம் என்னன்னு சொல்லி கொடுத்த நீங்க கரெக்டா.
ஓகே, இது நீங்க இந்த ஜெனரேஷன்ல அது கத்துக்கிட்டீங்க.
அது கத்துக்கிட்டேன்.
அப்போ நீங்க விசுவாசிக்கிறீங்க நம்மளோட பாவங்களுக்காக நம்மளுடைய சந்ததிக்காக தன் ஜீவனை கொடுத்தவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து.
விசுவாசிக்கிறேன். சந்ததுக்கு Yesu Kristu.
Okay, thank you, God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Thank you, thank you.
சரிங்களா? உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
சரி சரி, thank.
சரிங்களா? Thank you, God bless you, thank you. இன்னைக்கு நிறைய பாவங்கள் எதன் மூலியமா உருவாகுது?
என்ன சொல்கிறேன் சார், இப்போ இருக்க ஜென்ரேஷன்லாம் ரொம்ப கெட்டு போச்சு.
பாவம் எதன் மூலியமா உருவாகுது?
நம்ம நம்ம மனசாட்சிக்கு கரெக்டாக இருந்துட்டு எல்லாமே நடந்துச்சுன்னா ஏன் ஓகே. அவங்களுக்கு அவங்க இஷ்ட போக்கில் போனாங்கன்னா அது இந்த மாதிரி செயல்களை பண்ணும்.
பாவம் வந்து இப்ப நீங்க நிறைய இணையதளத்திலே இருக்குது இல்லையா, வெப்சைட்ல இருக்கு இல்லையா, அது ஒத்துக்கிறீங்களா?
வெப்சைட்லேயே இருக்கு. ஒத்துக்கிறேன்.
பாவம் அது உள்ளே இருக்கு.
இருக்குது. அது பார்க்குற விதத்தில் பொறுத்து நம்ம நல்ல விஷயம்
ஆமா, நல்ல விஷயங்களும் இருக்கு, பட் தவறான விஷயங்களும் இருக்குது.
நம்ம பார்வையில் தான் சார் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. சரி, இன்னைக்கு நம்மளோட பாவங்களுக்காக நம்ம சாபங்களுக்காக ஒருவர் தன் ஜீவனே கொடுத்தார். அவர் யாரும் தெரியுமா உங்களுக்கு?
யார் சார்? விவேகானந்தரா?
விவேகானந்தர். ஓகே, நம்மளுடைய பாவங்களுக்காக நம்முடைய சாபங்களுக்காக ஒரு ஆட்டுக்குட்டியை போல அடிக்கப்பட்டவர் ஒருவர் உண்டு. ஆட்டுக்குட்டியானவர்னு சொல்லுவோம்.
யார் சார்? எனக்கு தெரியலையே.
தெரியலையா உங்களுக்கு?
ஆ, காந்தியா?
சரி, ஓகே. இல்ல, காந்தி கிடையாது. ஓகே, நமக்காக தன் ஜீவனையே கொடுத்த ஒருவர் உண்டு. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஓ,
அவர் தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் சார், தெரியும்.
தெரியும். ஓகே, சரி, பரவாயில்ல. இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு தெரியல.
ம்
உங்களுக்காக நம்மளுடைய உறவுகளுக்காக அந்த உலகத்துல இருக்கிற 900 கோடி ஜனங்களுக்காக தன் ஜீவனே கொடுத்தவர் ஒருவர் உண்டு.
ம் ம்
அவர் மரித்தாலும் சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறார். அதனால ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறாரு.
ம்.
அவர் உங்க வாழ்க்கையில தேடுங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார்.
ஓகே சார்.
சரிங்களா?
ம்.
சரி, இந்த இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்டதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதை சொல்லுங்களேன்.
ஒன்றும் இல்லை சார். இது நம்ம நம்ம வழியில போயிட்டு நல்லதே செஞ்சுட்டு போயிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு நல்லதே நடக்கும்.
சரி, இது வந்து உங்களுக்கு இது அறிஞ்சிருக்கிறீங்களா? நம்மளோட பாவங்களுக்காக தன் ஜீவனை கொடுத்தவர் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துன்னு விசுவாசிக்கிறீங்களா? நீங்க
பார்த்துருக்கேன் சார், கேள்விப்பட்டிருக்கிறேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்க.
ம்.
சரி, ஓகே. விசுவாசிக்கிறீங்களா?
எனக்கு பெருசான நம்பிக்கை இல்லை சார்.
நம்பிக்கை இல்லை.
பட் ஆனால் நம்புகிறேன்.
நம்புறீங்களா?
ம்.
ஓகே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாரு. Thank you, God bless you. Thank you, thank you.
Okay sir, thanks.
உண்மையிலே நம்ம பாவங்களுக்காக ஒருத்தவங்க தியாகம் பண்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அப்போ நம்மளுக்காக, நம்ம அடுத்தவங்களுக்காக நம்ம ஒரு பென்சிலோ இல்லை ஏதோ ரப்பர் கூட நம்ம யோசிக்கிறோம், நம்ம இவனுக்கு கொடுக்கலாமா வேணாம். அப்படி இருக்கிறப்போ நம்ம நம்ம இந்த உலகத்துல இருக்கும்போது யாருன்னே தெரியாதப்போ ஒருத்தர் உயிரை விட்டு நம்மளுக்காக இது பண்றது ரொம்ப பெரிய விஷயம் தான். அதனால நீங்க டெய்லி பைபிள் வாசிங்க, அப்புறம் ப்ரேயர் பண்ணுங்க, அதுவே போதுமானது.
Okay, super super.
Thank you, thank you, thank you so much.
Thank you, thank you. God bless you. And உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். Thank you, thank you. பாவம்னா இப்போ ஒருத்தருக்கு தெரியாம மறைமுகமா செய்யறது ஒரு பாவம் தானே இல்லையா?
கண்டிப்பா.
அது ட்ரூ தானே?
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு பாவம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆமா, உண்மை.
அப்படிப்பட்ட உலகில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஆமா.
சரியா? அதாவது நம்மளுடைய பாவங்களுக்காக தன் ஜீவனே ஒருவர் கொடுத்தார். ஒரு ஆட்டுக்குட்டியை போல் அடிக்கப்பட்டார். அவர் யாரும் உங்களுக்கு தெரியுமா?
இயேசு அவரு தான் அது வந்து பண்ணியிருக்காரு.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம் ஐயா. உங்க பேரு?
செல்வம்ங்க.
செல்வம். சூப்பர் ஐயா. இந்த உலகத்தினுடைய பாவங்களை சுமந்து இருக்கும் ஆட்டுக்குட்டியாய் நமக்காக ஒருவர் பலியானார். அவர் இயேசு.
உண்மை உண்மை உண்மை.
விசுவாசிக்கிறீங்களா? ஓகே, கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார்.
கண்
அவருடைய வருகை சமீபமா இருக்குது. இயேசு உங்க வாழ்க்கையில தேடுங்க, உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார்.
உண்மை.
பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் ஐயா. சரியா?
கண்டிப்பா.
பிள்ளைங்க இன்னொரு பிள்ளை காணும்.
இதோ இங்கதான் இருக்காங்க.
ஓகே, உங்க பேர் என்ன? எங்க வாங்க. உங்க பேர் என்ன?
உங்க பேர் என்ன சொல்லுங்க? உங்க பேர் என்ன?
கொஞ்சம் எடுமா, கீழே கொஞ்சம் எடுமா. உங்க பேர் என்ன?
மகிழ் ஜேவன்.
மகிழ் ஜீவன். ஓகே, உங்க பேர் என்ன தங்கம்?
Nikita.
Nikita. Okay, thank you செல்லம். ஆண்டவர் உங்களை அதிகமா நேசிக்கிறாரு. அப்பா அம்மாவுக்கு நல்லா கீழ்ப்படியணும், சரியா? அப்பா அம்மாவுக்கு செல்ல பிள்ளையா இருக்கணும், சரியா? Okay sir, thank you, thank you, thank you.
Thank you sir, thank you sir.
God bless. நீங்க நிறைய ஜெனரேஷனுக்கு பாவம்னு என்னன்னு தெரிய மாட்டேங்குது. கரெக்டு தானம்மா? வாங்க, அவங்கள பைக்கை கொடுங்க. அவங்க சரி, பேசுங்க பேசுங்க. சரி, நீங்க சொல்லுங்க.
பாவம்னா என்ன சார்?
பாவம்னா என்ன?
எனக்கு அவ்வளோ தெரியாதுங்க சார்.
சரி, பரவாயில்ல, ரொம்ப யோசிக்கிறீங்க. சரி, நம்மளுடைய பாவங்களுக்காக ஒருவர் தன் ஜீவனையே கொடுத்தார். அவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? கரெக்டா சொல்லிட்டீங்களா? உங்க பேருமா? சந்திரா. பாருங்க, சந்திராமா அழகா சொல்றாங்க. நம்மளுடைய பாவங்களுக்காக ஒருவர் பலியானாரா? ஆனாரா இல்லையா?
ஆனால்
சரி, ஓகே. இன்னைக்கு அவருடைய வருகை சமீபமா இருக்குது. இன்னைக்கு இந்த பூமியில அநேக பாவங்கள் பெருகி இருக்குது இல்லையாம்மா? எங்கு பார்த்தாலும் பாவம் பாவம். கரெக்டா இல்லையா?
கரெக்ட்.
அப்படிப்பட்ட இதுல இருந்துட்டு இருக்கிறோம். நம்மளுடைய பாவங்களுக்காக ஒருவர் அடிக்கப்பட்டார், மரித்தாலும் சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறீங்களா?
விசாரிக்கிறோம்.
சரி, விசுவாசிக்கிறவன் கெட்டு போவதில்லை, விசுவாசிக்கிறவன் எல்லாம் கூடும்னு நீங்க ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் அதிகமா நேசிக்கிறார். சந்திரம்மா உங்களையும் ஆண்டவர் நேசிக்கிறாங்க.
ஏசு ஏசு.
சரிங்களா? இயேசு உங்க வாழ்க்கையில தேடுங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்மா. சரிங்களா?
சரி,
சரி, இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா நீங்க சொல்லுங்கம்மா.
எப்பவுமே ஏசு நினைக்கிறோங்க சார் நாங்கள்.
எஸ் நினைப்பீங்களா?
கண்டிப்பாக நினைப்போம்.
சரி சரி சரி. நீங்க இனி நீங்க யாராவது பார்த்தீங்கன்னா, சந்திராம்மா, நீங்க இனி யாரையாவது பார்த்தீங்கன்னா இயேசு உங்களை நேசிக்கிறார் மாத்திரம் சொல்லுங்க.
அவருக்கோசரம்
உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதம் நடக்கும்.
கண்டிப்பாக.
Thank you, தேங்க்யூமா. God bless you.
Thank you.